ஹாய், அனைவருக்கும் வணக்கங்க. dowry harassment நம்ம உலகத்துக்கு உலகத்துக்கு இல்லை, இந்தியாவில் சட்டம் எழுதி பல வருஷம் ஆச்சு. அந்த அந்த dowry harassment சட்டத்தை வந்து அஹ், நிறைய இடத்துல ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. பார்த்திங்கன்னா இன்ன வரைக்கும் இந்த இருபத்தோராவது நூற்றாண்டு வரைக்கும் அந்த மாதிரி பெண்களுக்கு வரதட்சணை கொடுமை நடந்துகிட்டே தான் இருக்குது. இதில் வசதியானவங்க நிறைய போட்டு கொடுக்குறதால அதை பார்க்குற நடுத்தர மக்கள், ஏழை மக்களும் வந்து கேட்குறாங்க. நான் தான் அவங்க எல்லாரையுமே பார்த்து கேட்குறேன். பொண்ணு வந்து படிக்க வச்சு ஆளாக்கி கட்டி கொடுத்து அவங்க இன்னொருத்தர் வீட்டில் போயிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறி இப்போ நிறைய இடத்துல தனி குடித்தனம் போயிடுறாங்க. அதெல்லாம் ஓகே. முடிஞ்ச அளவுக்கு ஒரு நைன்டி பர்சன்ட் பெண்கள் வந்து அந்த புருஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறாங்க. அதே மாதிரி அவனுக்கு தேவையான சமைச்சு வச்சு, அதுக்கப்புறம் வந்து குழந்தை பெற்று கொடுத்து எத்தனையோ உடல் ரீதியான கஷ்டங்களெல்லாம் பட்டு பெண் வந்து பல கொடுமைகளை அனுபவித்து தான் ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கா. இதில் இதில் வேற குடிப்பழக்கம் இருக்கிற ஆம்பளைங்களையும் சமாளித்து அவன் வேறு இல்லீகல் கான்டாக்டில் போகிறான். இது இது மாதிரி நிறைய ஆண்கள் இருக்காங்க. இதெல்லாம் சமாளித்து ஒரு பெண் வாழ்ந்துட்டுருக்கா. அப்படியே பார்த்தா நியாயமாக ஆண்கள் தான் பெண்களுக்கு கொடுத்து கல்யாணம் பண்ண போகணும். ஏற்கனவே பொண்ணு கிடைக்காம நிறைய ஆண்கள் கல்யாணம் ஏஜ் ஆகி கல்யாணம் ஆகாம கிடக்குறாங்க. இதில் வேறு dowry harassmentல சில பெண்கள்லாம் சாகும்போது பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்குது. தயவுசெய்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வெக்கமான சூடு சொன்ன அதுவும் இல்லாமல் பெண் வீட்டாரை துன்புறுத்தாதீங்க. உங்களுக்கு வந்து நான் உங்கள் வீட்டுக்கு வாழ வர பொண்ணை சந்தோஷமாக வாழ விடுங்க. வார்த்தையால் சொல்லி காட்டி குத்தி காட்டி ஏதாவது நோகடிக்காதீங்க. எல்லாமே கொஞ்சம் நல்லா சொல்லி கொடுத்து சந்தோஷமாக வாழ விடுங்க.